வணக்கம். தியாக தீபம் அன்னை தெரேசா சமூக விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பில் 26/8/2024 திங்கட்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் ரமணா நகர் சுபாஷ் சந்திரபோஸ் தெருவில் மாபெரும் நலத்திட்ட உதவி நடைபெற்றது. இவ்விழாவினை ரமணா நகர் சி. மணி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார். இவ்விழாவில் முன்னிலை வகித்தவர்கள் சுரேஷ் பீட்டர், ஆனந்த், ரமேஷ், ஜமால், ஆயுப்கான், அம்ஜாத், முருகன், அசோக்குமார், காந்தி அவர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக திரைப்பட நடிகர், தேசிய விருது பெற்றவர் கிங்காங் எஸ்.வி. ரமணன் அவர்கள், தமிழ்நாடு லஞ்ச ஊழல் விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் எஸ்.பி. முத்து அவர்கள், தமிழ்நாடு லஞ்ச ஊழல் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் எம். ராகவன் அவர்கள், தமிழ்நாடு லஞ்ச ஊழல் விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில பொருளாளர் பி.கே. சிவபாண்டியன் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவில் ஊனமுற்றோர், கண் பார்வை இழந்தோர், ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
சார்பில். ஆனா அண்ணனுக்கு வந்து ரெண்டு பார்வையுமே ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனா இறைவன் பாருங்க, ஒரு கதவை மூடினால் இன்னொரு கதவை திறந்த மாதிரி அண்ணன் வந்து ரொம்ப ஷார்ப், ரொம்ப ஈஸியா புரிஞ்சுப்பார். அந்த நிழலை வச்சு நிஜத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திறன் படைத்தவர் அவரு. அவரு இன்னும் பல ஆண்டு காலம் வாழணும், நல்லபடியா வாழணும். வாழ்ந்து அன்னை தெரசா நிகழ்ச்சியை வந்து ஆண்டாண்டு இன்னும் சிறப்பான முறையில பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அன்னை தெரசா அவருடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு அடுத்த வாரத்தில் நான் இவரு நம்ம தலைவர் மணி அவர்கிட்ட பேசி ஒரு இந்த பள்ளி மாணவர்களுக்கு பலனுள்ள வகையிலே நமது சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்துட்டாங்க. அவருடைய நினைவு தினங்களை முன்னிட்டு அது 60ஆம் நாளாக இருந்தாலும் சரி, அல்லது 65வது நாள் நினைவு தினமாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் வந்து நம்ம சங்கத்தின் சார்பில் மக்களுக்கு, முதியோர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பள்ளி உபயோகப் பொருட்களும் முதியோர்களுக்கு பொருட்களும் வழங்குகின்ற நிகழ்ச்சியை தலைவரோட ஆலோசனை பண்ணி செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடந்து கொண்டிருக்கிற அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னாரு, நான் ஒண்டி தான் வந்தேன், யாரும் வரல அப்படின்னாரு. ஏன்னா தலைமைன்றது அதுதான். குடும்பத்துல வந்து முதல்ல பிறக்கிறவங்களுக்கு தான் எல்லாரோட கஷ்டமும் தெரியும். அடுத்தடுத்த பிள்ளைங்க ஓடிடுவாங்க. அதே மாதிரி முதல்ல பிறந்த தலைவர் நீங்க தான், குடும்ப தலைவர். அதனால நீங்க தான் கிட்ட இருந்து பண்ணணும். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்தி கொண்ட அண்ணன் ஜான் பீட்டர் மற்றும் அண்ணன் சுரேஷ் பீட்டர், அண்ணன் அசோக்குமார் மற்றும் ஆனந்த் ஐயப்பன் உங்கள் அனைவருக்கும் சுந்தர் சாரு எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற ஐயா வந்து அந்த இவரு லஞ்ச ஒழிப்பு சங்கத்தினுடைய தலைவர் அவரு நல்லா சிறப்பா பேசுறாரு. எங்க எது நடந்தாலும் சொல்லி சொன்னாரு. நடக்கிறதே நம்ம ஓட்டு பெட்டி மூலமா தான் நடக்குது. அதை வந்து தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல ஒரு சின்ன பெட்டி கடையில் ஆன்ஸ் பாக்கெட்டும் ஒரு பான் பிராக்கும் வித்தா உடனே போலீஸ் போயிட்டு உடனடியா வந்து அவன் மேல வந்து 10,000 ரூபாய் ஃபைன் போடுறான், இல்லைன்னா வழக்கு போடுறான். ஆனா அந்த பான் பிராக்கு செய்யக்கூடிய கிழவர் கிட்ட யாரும் போனது கிடையாது. தயவு கூர்ந்து அதை வந்து நம்ம பார்க்கணும். அதே போலதான் எல்லா ஒவ்வொரு விஷயமும் ஒரு 100 ரூபாய் பசிக்காவது திருடுறோம் தப்புன்னு சொல்ல, ஆனா ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொள்ளையடிக்கிறவங்களுக்கு சலாம் போடக்கூடிய காலமா இருக்குது. அதே போல வந்து எல்லாமே ஒரு வரமுறைன்னு ஒன்று இருக்குது. தேர்தல் ஆணையம்னா ஒரு வரமுறை தான். அந்த வரமுறை வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணக்கூடியது ஒரு நிபந்தனை வச்சிருக்குது. ஆனா அந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் அந்த போடுறதில்ல. அதை விட பல மடங்குல வந்து செலவு பண்ணி அங்க ஜெயிக்கிறாங்க. அங்க ஜெயிச்ச பிறகு அங்க அந்த அதிகாரிகளை அங்கங்க டிரான்ஸ்பர் பண்ண கைவிட்டு போயிடுறாங்க. இந்த கைவிட்டே எங்க இருந்து போயிருதுன்னா இங்க தான் வருது. அதை வந்து தயவு கூர்ந்து இதை தான் நம்ம தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அது எங்க கைவிட்டு வருதுன்னா அங்கதான் கைவிட்டு வருது. அவங்க அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம கிட்ட பணத்தை செலவு பண்ணி ஜெயிச்சுட்டு அதிகாரிகள் போஸ்டிங் போடுறதுக்கு பணத்தை வாங்கிட்டு பண்றாங்க. அதிகாரிகள் லஞ்சத்தை ஒரு இடைத்தரகர்களை வச்சு நம்ம கிட்ட வாங்குறாங்க. இப்படிதான் தொடங்கி இருக்குது. தயவு கூர்ந்து இதையெல்லாம் ஒழிக்கணும்னா ரொம்ப ரொம்ப வலிமையா பண்ணணும். இந்த வலிமையா பண்ணோம்னா அதை நம்ம இங்க ரொம்ப இறங்கி பண்ணா இங்க இருக்கவும் முடியாது. அதனால வந்து நம்ம எல்லாம் ஒன்றுமா ஒற்றுமையா சேர்ந்து இதுக்கு எல்லா வேலையும் நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கான்சிராம், ஜெய் அம்பேத் ஆம்ஸ்ட்ராங்.
நன்றி என்னுடைய அன்பு சகோதரர்.